ஹாய்.
ஒரு குட்டி கிராமத்தில் மஞ்சுளா பாட்டியும் அவங்க பையன் கணேசனும் பரோட்டா கடை நடத்தின்னு வந்தாங்க. இவங்க கடையில் விற்கிற பரோட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். காசும் கம்மியாக விற்குவாங்க.
மா, நான் ஒன்று சொன்னா நீ திட்ட மாட்டியம்மா? எனக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்குமா, நான் அங்க போறேம்மா. இங்க நீ சம்பாதிச்ச மாதிரியும் ஆச்சு, வெளியூர்ல நான் போய் சம்பாதிச்ச மாதிரியும் ஆச்சுமா.
என்னப்பா சொல்ற? நான் ஒருத்தியே எப்படிப்பா கடையை பாத்துக்கிறது?
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வேலை தேடின்னு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஏழை, கம்மி சம்பளத்துக்கு கூட வேலை செய்வாங்கம்மா. நான் அவங்கள வர சொல்றேன்.
அவங்க பையனும் வெளியூருக்கு வேலைக்கு போனாங்க. லக்ஷ்மின்னு ஒருத்தவங்க வேலைக்கு வந்து சேர்ந்தாங்க.
பாட்டி, உன் கடையில கொத்து பரோட்டாலாம் இருக்கா பாட்டி? என் கடையில எல்லா வகையான பரோட்டாவும் இருக்குப்பா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு போ.
அந்த அக்காவும் வயிறார அந்த பரோட்டாவை சாப்பிட்டுட்டு போனாங்க.
இந்தம்மா, இன்னைக்கான சம்பளம் உனக்கு இரநூறுபா. என்ன பாட்டி இரநூறுபா தர? இரநூறுபாலாம் எனக்கு பத்தாது பாட்டி. இல்லை இல்லை, இவ்வளோதான் சம்பளம். எல்லாம் என் பையன் சொல்லிட்டு தான் போனான். என்ன ஏமாத்தணும்னு நினைக்காத நீ. பரோட்டாலாம் நான் தானே சுட்டுன்னு இருக்கேன். நீ வெறும் விற்கிறது மட்டும் தானே, இரநூறுபாவே ஜாஸ்தி உனக்கு.
இதே மாதிரி அந்த பாட்டி கடைக்கு எல்லாரும் ஆசையாக வருவாங்க. அடுத்து கொஞ்ச நாள்ல அந்த பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு.
என்ன பாட்டி, இன்னைக்கு கடை போடலையா? நானே இன்னைக்கு லேட்டா வந்துட்டேன் பாட்டி, என்னை மன்னிச்சிடு. சரி வா, சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ணி போடலாம். இல்லை இல்லைம்மா, இன்னைக்கு என்னால் கடை போட முடியல. எனக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லை. வேணும்னா நீ போடுமா கடைய. எல்லாம் எப்படி பண்ணணும்னு தெரியல உனக்கு, நீ நடத்து. டெய்லி கடை போட்டதாம வியாபாரம் வரும். இல்லைன்னா இவங்க கடை மூடிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினச்சி வரவே மாட்டாங்க. அதுக்கப்புறமா நீ போடு. சரி சரி பாட்டி, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து படுத்து ரெஸ்ட் எடு. நான் கடை போட்டு நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, இன்னைக்கு வர்ற லாபம் எல்லாம் ஒரு முக்கால்வாசி நீ எடுத்துன்னு ஒரு கால்வாசி மட்டும் எனக்கு கொடு, சரியா? ம் சரி பாட்டி, நீ ஒன்றும் கவலைப்படாம ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன்.
அந்த அக்காவும் எல்லாம் செஞ்சு கடையை பார்த்துக்கினாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் மட்டும் அந்த பாட்டிக்கு காசு கொடுத்தாங்க. மற்ற நாள் எல்லாம் கொடுக்கவே இல்லை.
நம்ம இதுக்கப்புறம் இந்த பாட்டிக்கு காசே கொடுக்க வேணாம். நமக்கு எல்லாமே இப்போ செய்ய தெரியும்ல. காசு வேற நிறைய வருது. இந்த பாட்டி கீழே வேலை செஞ்சா வெறும் இரநூறுபா தான் கொடுக்குது. இந்த கெழுவிய அடிச்சு துரத்திட்டு நம்மளே இங்க கடை நடத்தலாம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது. இந்த கெழுவி நமக்கு இரநூறுபா தான் கொடுக்குது.
அந்த பாட்டிக்கு உடம்பு சரியாகிறதுக்கு ரெண்டு வாரம் ஆச்சு. ரெண்டு வாரம் கழித்து கடைக்கு போனாங்க.
என்னம்மா காசே தரமாட்டேன்ற, வெறும் ரெண்டு நாள் மட்டும் கொடுத்துட்டு கம்முன்னு ஆயிட்ட. எல்லாமே நீதான் சரி, எனக்கு புரியுது. இருந்தாலும் இந்த பெஞ்சுக்கு, இந்த பரோட்டா போடுற கல்லுக்கு, இதுக்கெல்லாம் வாடகை தரணும்ல.
காசெல்லாம் தர முடியாது கிழவி, நீ முதல்ல இங்கிருந்து போ வெளியே. இதுக்கப்புறம் இது என் கடை. வேணும்னா அந்த பெஞ்சுக்கு ஒரு நூறு ரூபாயும் அந்த பரோட்டா கல்லுக்கு ஒரு முந்நூறு ரூபாயும் தர வாங்கி நீங்க வந்து பேசாம ஓடிடு. என்ன எதுக்குமா வெளியே போக சொல்ற? இது என் கடை, நான் பதினஞ்சு வருஷமா இங்கதான் கடை போட்டுன்னு இருக்கேன். என்னையும் வெளியே போக சொல்றியா நீ? அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? இதுக்கப்புறம் நான் தான் இங்க கடை போடுவேன். நீயே போறியா? நான் கழுத்து பூச்சி வெளியே தள்ளுவா. ஏதோ போனா போட்டான்னு வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசின்னு இருக்க, ஒழுங்கா போயிடு.
லக்ஷ்மி சண்டை போட்டு அந்த பாட்டியை அங்கே வந்து துரத்தி விட்டுட்டாங்க. அந்த பாட்டியும் ரொம்ப சோகமாக அந்த இடத்த விட்டு போனாங்க.
இவ்வளோ நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே, என்ன பண்றது? நம்ம பையனும் சொல்ற பேச்சு கேட்காம வெளியூர்ல தான் வேலை செய்வான்னு போயிட்டான். நம்ம பையனுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு எப்படி சொல்றது? ஏன் கடவுளே இப்படி சோதிக்கிறோம் என்னைய? என்னம்மா லக்ஷ்மி, இப்பெல்லாம் அந்த பாட்டி கடைக்கே வர்றதில்ல போல. நீ ஏதான் செஞ்சுன்னு இருக்க எல்லாத்தையும்? அந்த பாட்டி வர்றதில்ல கடைக்கே. அவங்கெல்லாம் இதுக்கப்புறம் வரமாட்டாங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சுல, வேலை செய்ய முடியல. இதுக்கப்புறம் நான் தான் இந்த ஊர்ல, என்கிட்ட தான் எல்லாம் வாங்கணும். பார்த்து பக்குவமா இருங்க, என்கிட்ட ஓவரா பேசாதீங்க யாரும். சரி சரி, நீயே தான் கடவை, யார் வச்சா என்ன, நல்லா இருந்தா எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. சரி, ரெண்டு பரோட்டா எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு. ரெண்டு பரோட்டா தானே, முப்பது ரூபாய் ஆச்சு. முப்பது ரூபாவா? அந்த பாட்டி இருக்கும்போது ரெண்டு பரோட்டாவே இருபது ரூபான்னு கொடுப்பாங்க, கூட ஒரு குட்டி பரோட்டாவும் கொடுப்பாங்க. நீங்க என்ன முப்பது ரூபான்னு சொல்றீங்க? முப்பது ரூபாய் தான், பிடிச்சா வாங்க, பிடிக்கலன்னா போ, வேற கடையும் இல்லை, என் கடையில தான் வாங்கி ஆகணும் நீங்க.
லக்ஷ்மியோட கடையில் பரோட்டாவோட விலையும் அதிகமாச்சு, லக்ஷ்மிக்கு திமிரும் அதிகமாச்சு. ஒரு நாள் அந்த பாட்டியோட பையன் கணேசன் ஊருக்கு வந்திருந்தாரு.
என்னம்மா வியாபாரம் எல்லாம் நல்லா போதா? எங்க எங்க அம்மா? நான் வந்திருக்கிறது தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எங்க போயிருக்காங்க?
உங்க அம்மா எல்லாம் கடைக்கு வர்றதில்ல, என்னைய கடையை பாத்துக்க சொல்லிட்டாங்க. இந்த பெஞ்சுக்கு இந்த பரோட்டாக்களுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் உங்க அம்மா கிட்ட. இதெல்லாம் எந்த உங்க அம்மா வீட்டுல இருப்பாங்க, வீட்டுல போய் பாரு.
வேகமாக கணேசனும் அவங்க வீட்டுக்கு போனாங்க.
என்னம்மா ஆச்சு? ஏன் கடை போடுறது இல்ல?
தம்பி, என் கடையவ அடிச்சு வாங்கிட்டாப்பா.
நடந்த எல்லா கதையும் அந்த பாட்டி அவங்க பையன்கிட்ட சொன்னாங்க.
ஓ, இவ்வளோ பண்ணிருக்காளா அவ? கல்லுக்கும் பெஞ்சுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு வேற போய் சொல்லியிருக்கா அவ. அவளை எப்படி துரத்தணும்னு எனக்கு தெரியுமா. நான் இதுக்கப்புறம் வெளியூருக்கெல்லாம் வேலைக்கு போல, நம்ம இங்கேயே வேலை செய்வோம்.
எப்படிப்பா நம்ம கடை போடுறது? நம்ம கிட்டதான் ஒண்ணுமே இல்லையே, எல்லாத்தையும் அவ அடிச்சு வாங்கிட்டான்.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் தான் சம்பாதிச்சு வந்திருக்கல, அந்த காசுல எல்லாம் புதுசாவே வாங்கலாம்.
அவங்களும் புதுசாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணாங்க. ஊர் மக்களுக்கு நடந்த எல்லா விஷயமும் தெரிய வந்தது.
பாட்டி கடையில் வழக்கம் போல் வியாபாரம் நல்லாவே போச்சு. லக்ஷ்மி கடையில் ஒரு வியாபாரம் கூட வரவே இல்லை. வியாபாரம் ஆகலைன்னா கூட லக்ஷ்மி டெய்லி கடை போட்டாங்க.
என்ன இது, நம்ம கடைக்கு ஒருத்தர் கூட வர மாட்டேன்றாங்க. நானும் மூணு நாளாக செஞ்சதெல்லாம் கீழே தான் கொட்டின்னு இருக்கேன். என்ன பண்றது? அந்த கிழவி வேற புதுசா கடை போட்டுட்டு இருக்கு, அதனால தான் யாருமே வர மாட்டேன்றாங்க. இதுக்கப்புறம் ஒருத்தர் கூட நம்ம கடைக்கு வர போறது இல்லை. நம்ம இதுக்கப்புறம் இந்த கடை நடத்துறதே வேஸ்ட்டு. வாயை மூடின்னு இருந்திருந்தாவாச்சும் இரநூறுபாய் கிடைச்சிருக்கும் டெய்லி. இதுக்கப்புறம் என்ன தொழில் பண்றது நம்ம?
லக்ஷ்மி கடை வியாபாரம் ஆகாததுனால அவங்க கடையை மூடிட்டு போயிட்டாங்க. அந்த பாட்டியும் லக்ஷ்மி கடை மூடினதை தெரிஞ்சு அவங்க பழைய இடத்துக்கே வந்து வியாபாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.